அசுரவதம், பாணாசுரன் வதம். கயநாடு என்ற நாட்டை ஆண்ட கசிய பிரஜாபதி என்பவரின் மகன்களில் ஒருவரான பாணாசுரன் பிரம்மனை வேண்டி தவமிருந்தான். மனமிறங்கிய பிரம்மன் அவன் முன் தோன்றிய போது கன்னி ஒருவரால் மட்டுமே தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என வரம் கேட்டான். பிரம்மனும் அதை தந்து மறைந்தார். மென்மையான மனமும் உடலமைப்பு கொண்ட கன்னிப்பெண்ணால் தனக்கு அழிவு உண்டாகாது என நம்பிய பாணாசூரன் தன் அசுர குணத்தை வெளிப்படுத்த தொடங்கினான். காடுகளில் தவம் செய்யும் முனிவர்களை தாக்கினான். அசுரனுக்கு பயந்த முனிவர்கள் தேவலோகத்திற்கு சென்று இந்திரனிடம் சரணடைந்தனர். முனிவர்களை பின்தொடர்ந்து தேவலோகம் சென்ற பாணாசூரன் அங்கிருந்த முனிவர்களை மட்டுமின்றி தேவர்களையும் கடுமையாக தாக்கினான். அதனைக் கண்டு கோபமடைந்த இந்திரன் படையுடன் சென்று பாணாசுரனுடன் போரிட்டான். வஜ்ராயுதத்தால் அவனை அழிக்க முயன்றான். ஆனால் வஜ்ராயுதம் பாணாசுரனை ஒன்றும் செய்யாமல் திரும்பி வந்தது. தப்பியோடிய இந்திரன் வைகுண்டத்தில் உள்ள திருமாலை சந்தித்து தன்னால் பாணாசூரனை அழிக்க முடியாததால் உதவும்படி கேட்டான். கன்னிப்பெண்ணால் மட்டுமே அவனை அழிக்க முடியும் என்பதால் பார்வதியிடம் உதவி கேள் என அனுப்பி வைத்தார். கைலாயம் சென்று உதவி கேட்க பார்வதியும் தேவலோகத்தை மீட்டு தருவதாக சொன்னாள். இதை அறிந்த முனிவர்களும் தேவர்களும் பார்வதியை வேண்டி வேள்வி ஒன்றை நடத்தினர். அதன் முடிவில் சிவனும் பார்வதியுடன் காட்சியளித்து பாணாசூரனை அழிப்பதாக உறுதியளித்தனர். அதனைத் தொடர்ந்து பார்வதி குமரிமுனையில் கன்னிப்பெண்ணாக பகவதி என்னும் பெயரில் அவதரித்தார். அதன் அருகில் உள்ள சுசீந்திரம் என்னும் இடத்தில் தாணுமாலயன் என்ற பெயரில் சிவன் தோன்றினார். அவரையே திருமணம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் பகவதியும் தவம் புரிந்தாள். பகவதியின் அழகில் மயங்கிய தாணுமாலயனும் திருமணத்திற்கு சம்மதித்தார். இதையறிந்த பெரியவர்கள் திருமணத்திற்கான நல்ல நாள் குறித்தனர். இதையறிந்த முனிவர்களும் தேவர்களும் கவலையடைந்தனர். கன்னிப்பெண் ஒருவரால் மட்டுமே அசுரனை அழிக்க முடியும் என்ற நிலையில் இருவரும் திருமணம் செய்தால் அசுரனை கொல்ல முடியாதே என ஆலோசனை செய்தனர். அப்போது அங்கு வந்த நாரதர் திருமணம் நடக்காமல் தான் பார்த்துக் கொள்வதாக தெரிவித்தார். அதன்படி நாரதர் சுசீந்திரம் சென்று தாணுமாலயனிடம் தாங்கள் குறித்து வைத்திருக்கும் திருமண நாளன்று சூரியன் உதிக்கும் முன்பே பகவதியை திருமணம் புரிய வேண்டும், இல்லாவிட்டால் உலகிற்கே ஆபத்து நேரும் என்றார் என எச்சரித்தார். நாரதரின் அறிவுரையை ஏற்ற தாணுமாலயனும் அப்படியே செய்வதாக உறுதியளித்தார். திருமணத்திற்கு முதல் நாள் இரவு தாணுமாலயன் ஊர் பெரியவர்களுடன் சேர்ந்து சீர்வரிசை பொருட்களுடன் சுசீந்திரத்திலிருந்து புறப்பட்டார். தாணுமாலயன் புறப்பட்ட செய்தி அறிந்த பகவதியும் மகிழ்ச்சி அடைந்தார். திருமணம் நடந்துவிட்டால் அசுரனை கொல்ல முடியாமல் போகுமே, நாரதரை நம்பி ஏமாந்தோமே என முனிவர்களும் தேவர்களும் வருத்தமடைந்தனர். தாணுமாலயன் விடிவதற்கு முன்பாகவே தான் கொண்டு வந்த சீர்வரிசை பொருட்களுடன் குமரி முனைப்பகுதிக்கு வந்தார். அப்போது அங்கு வந்த நாரதர் சேவலாக மாறி கூவினார். அதனை கேட்ட தாணுமாலயன் பொழுது புலர்ந்து விட்டதே, தான் வர தாமதமாகி விட்டதே என எண்ணி வருந்தினார். பின்னர் அவர் சீர்வரிசை பொருட்களை அங்கேயே விட்டுவிட்டு சுசீந்திரத்துக்கு திரும்பினார். தாணுமாலயன் சுசீந்திரம் திரும்பி சென்ற செய்தி அறிந்த பகவதி கோபமடைந்தார்.
தாணுமாலயன் கொண்டு வந்த சீர்வசை பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் கண்டு கோபமடைந்தார். அந்த பொருட்களை எல்லாம் கடல் மணல் பரப்பில் வீசி எறிந்தார். அப்படியும் கோபம் தணியாமல் குறுக்கும் நடுக்குமாக அலைந்தாள். அவள் உடல் முழுவதும் நெருப்பு பிளம்பாக மாறியது. அந்த நேரத்தில் அங்கு வந்த பாணாசூரன் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி தெரிவித்தான். பகவதி முடியாது என மறுத்தாள். ஆனால் பாணாசுரன் அவள் அருகே நெருங்கி சென்றான். அதைக் கண்ட பகவதி கோபத்தின் உச்சிக்கே சென்றாள். அவளது உருவம் ஓங்கி வளர்ந்தது. தன் முன்பாக நின்ற பாணாசூரனை எட்டி உதைக்க கீழே சரிந்தான். காலடியில் விழுந்த பாணாசூரனின் நெஞ்சில் கால் வைத்து அழுத்தினாள். தன்னை விடுவித்துக் கொள்ள அவன் செய்த முயற்சிகள் எதுவும் பலனளிக்கவில்லை. அப்போதுதான் அவனுக்கு பிரம்மனிடம் பெற்ற வரம் நினைவுக்கு வந்தது. தான் அழியப் போகிறோம் என புரிந்தது. தன் இரு கைகளாலும் பகவதியை வணங்கியபடி உயிரை விட்டான். அசுரனின் அழிவைக் கண்ட முனிவர்கள் தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் பகவதியை அமைதிப்படுத்தும் முயற்சியாக மலர்களை தூவி நன்றியை தெரிவித்தனர். கோபம் தணிந்த பகவதி அங்கேயே கன்னி பகவதி அம்மனாக கோயில் கொண்டாள். மற்றொரு பாணாசுரன். பகவதியால் கொல்லப்பட்ட பாணாசுரனை போல இன்னொரு பாணாசுரனும் இருந்திருக்கிறான். அவன் வேறு யாருமல்ல, மகாபலி சக்கரவர்த்தியின் நூறு மகன்களில் மூத்தவனான பாணாசுரன். சிவபக்தனான அவன் ஆயிரம் கைகள் கொண்டவன். நிரந்தரமாக வாழும் சிரஞ்சீவி வரம் பெற்றவன். தேவதச்சனான விஸ்வகர்மாவால் நிறுவப்பட்ட சிவனின் ரசலிங்கத்தை வழிபாடு செய்த அவன் சிவ தாண்டவத்தின் போது தன் ஆயிரம் கைகளால் மிருதங்கத்தை இசைத்து சிவனிடம் வரம் பெற்று அவரது சிவகணங்களில் ஒருவராகவும் பேறு பெற்றான். பாணாசுரனின் மகள் உஷா பகவான் கிருஷ்ணரின் பேரனான அனிருத்தை தன் மாய சக்தியால் துவாரகையிலிருந்து தன் இருப்பிடத்திற்கு வரவழைத்தார். நடந்ததை அறிந்த கிருஷ்ணர் அவனை உஷாவிடமிருந்து விடுவிக்குமாறு கோரிக்கை வைத்தும் பலனில்லை. இதனால் ஏற்பட்ட சண்டையில் பாணாசுரனின் ஆயிரம் கைகளில் இரண்டு கைகளை தவிர்த்து மீதமுள்ள கைகளை வெட்டினார் கிருஷ்ணர். ஆனால் சிவனின் தலையீட்டால் அசுரனை மன்னித்தார் கிருஷ்ணர். இதன் பின் பாணாசுரனின் மகள் உஷாவிற்கும் கிருஷ்ணனின் பேரன் அனிருத்துடன் திருமணம் நடந்தது.